அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இன்று உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்க பதிவு என்ன தெரியுமா? மிகவும் அற்புதமான பதிவுன்னு தான் சொல்லணும். வாங்க, நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும் நம் சேனலில் என் மூலமாக. சரி, அப்படி என்னங்க பதிவு அப்படின்னு கேட்குறீங்களா? என்ன, உங்களுக்கு குழந்தை வரம் வேணுமா? குழந்தை தானே வேணும், என்னங்க எடுத்துக்கோங்க. வேலை வேணுமா? எடுத்துக்கோங்க. வாழ்க்கையில் முன்னேறணுமா? கண்டிப்பாக முன்னேறிடுவீங்க. இந்த மாதிரி என்ன தேவைன்னு நம்ம இந்த தாயிடம் போய் கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கருணை உள்ளம் கொண்டவள் தான் இந்த சமயபுரம் மாரியம்மன். அவங்கள தான் நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு இந்த பதிவில் நான் சொல்கிறேன். மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவு கொடுத்துருப்பேன், இவங்க இந்த மாதத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அம்மனுடைய வரலாறு என்னன்னு பார்த்துருவோமா? இது ஒரு சோழ மன்னர் தன் தங்கைக்கு சீதனமாக கொடுத்த நகரையும் கோட்டையும் கொண்டு உண்டாக்கப்பட்ட இடமாக கருதப்படுதுங்க. பிற்காலத்தில் பாண்டிய மன்னர்களுடைய படையெடுப்பால் அவை அனைத்துமே அழிந்து வேம்பு காடாக மாறியிருக்கு. தொடர்ந்து அங்கு ஒரு அம்மன் கோயில் உருவானதாகவும் கருதப்படுதுங்க. வைணவி அப்படின்னு பேர் இருக்கிற அம்மனுடைய சிலை ஸ்ரீரங்கத்தில் இருந்திருக்கு. அதன் உக்ரம் தாங்க முடியாமல் போனதால அங்கிருந்த சுவாமிகள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த சிலையை அப்புறப்படுத்த சொல்லியிருக்கிறாரு. அப்படியே அவருடைய ஆணையின்படி அந்த சிலையை அப்புறப்படுத்தணும்னு வடக்கு நோக்கி சென்று சற்று தூரத்தில் தென்மேற்கா வந்து தற்போது இருக்கிற அந்த மாரியம்மன் கோயில் அமைஞ்சிருக்க கண்ணனூர் அரண்மனை மேட்டில் வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் காட்டு வழியாக இரவு வேளையில் வந்த இந்த வழிபோக்கர்கள் அச்சிலையை பார்த்து அதிசயப்பட்டு போயிருக்காங்க. கண்களில் கருணை பொழியக்கூடிய அவ்வளவு தாயுள்ளம் படைத்த அழகான அற்புதமான இந்த தாயாருடைய சிலையை பார்த்து ஆச்சரியப்பட்டு போன மக்கள் கிராமத்தில் இருக்கிற அனைத்து மக்களையுமே கூப்பிட்டு கண்ணனூர் மாரியம்மன் அப்படின்னு பேர் வைத்து வழிபட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் விஜயநகர மன்னர் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்திருக்காரு. இந்த கண்ணனூரில் முகாமிட்டு இருந்திருக்காரு அந்த நேரத்தில். அப்போது இந்த மாரியம்மனை அவர் வழிபட்டிருக்காரு. என்னன்னா, தாங்கள் தென்னாட்டில் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோவில் கட்டி வழிபடுவதாக அவர் சபதமே செஞ்சிருக்காரு. அதன்படியே அவர் அந்த போரில் வெற்றியும் பெற்றிருக்கிறாரு. அந்த வெற்றி பெற்றதின் காரணமாக இந்த கோவிலை கட்டியிருக்கிறாரு அந்த விஜயநகர மன்னர். விஜயநகர சொக்கநாதர் நாயக்கர் காலம், அதாவது 1706 அம்மனுக்கு தனியாக ஒரு கோவில் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வரலாறு சான்றுகளும் இருக்குங்க. சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கண்ணனூர் மாரியம்மன் தோன்றியிருக்கிறாங்க. அப்படி 400 ஆண்டுகளுக்கு முன்பு தோற்றுவிக்கப்பட்ட இந்த கண்ணனூர் மாரியம்மன் கோவில் தான் இன்று சமயபுரம் மாரியம்மன் கோவில்னு மிகவும் புகழ்பெற்று நம்மால் சிறப்பாகவும் அன்பாகவும் அழைக்கப்பட்டு வருதுங்க. இந்த அம்மனுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. அதாவது இந்த அம்மனுக்கு அபிஷேகம்னு ஒன்று கிடையாதாங்க. இவங்க செய்கிற அபிஷேகம் அனைத்துமே கால் பகுதியில் செஞ்சு அதை வந்து அனுப்பிடுவாங்க. முழுக்க அம்மனுக்கு வந்து அபிஷேகம் கிடையாது. ஏன்னா அம்மனுடைய சிலை வந்து மிகுந்த சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த பல மூலிகைகளால் செய்யப்பட்டதான். அதனால் இதன் காரணத்தினால தான் அம்மனுக்கு அபிஷேகம்னு ஒன்று கிடையாது. ஆனாலும் அம்மன் எவ்வளவு அழகாக இருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நேரில் பார்க்குறவங்களுக்கு அதனுடைய அருமை வந்து இன்னமும் வந்து சிறப்பானதாக இருக்கும்னு சொல்லலாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், அம்மனை நேராக நின்று நீங்கள் பார்க்கும்போது உங்கள் கண் கலங்கும். உங்களால் வந்து அந்த உணர்வை வந்து மறக்கவே முடியாது. இப்படி பதிவில் பார்க்கும்போதே உங்களுடைய உணர்வு உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருந்திருக்கும், மெய் சிலிர்த்திருக்கும். ஆனால் நேரில் பார்க்கும்போது அதற்கும் மேலங்க அந்த இடத்த விட்டு நகர தோணாது உங்களால். மிகவும் சிறப்பானதாக இருக்குங்க. இந்த மாதத்துடைய சிறப்பு என்னென்னா, நான் ஏற்கனவே சொல்லுவேன், இந்த தாயானவள் இந்த மாதம் வந்து பச்சை பட்டினி விரதம்ங்கிற விரதத்தை மேற்கொள்வாங்க. இந்த விரதம் மேற்கொள்ள காரணமே இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் அனைத்துமே இன்புற்றிருக்க வேண்டும், எந்த நோய் நொடி இல்லாமல், எந்த குழப்பமோ பிரச்சனையோ இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே இந்த தாயானவள் பச்சை பட்டினி விரதம் என்னும் விரதத்தை மேற்கொள்கின்றாள். இந்த நேரத்தில் அன்னையை நீங்கள் என்ன தேவைன்னு மடியேந்தி கேட்டாலும் அதை அவள் அள்ளி அள்ளி கொடுப்பாள் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான விஷயமா கருதப்படுதுங்க. இந்த ஆலயம் திருச்சி மாவட்டத்தில் சமயபுரம் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்குங்க. உண்மையாகவே உங்கள் அனைவருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேங்க. குழந்தை வரம், யார் யாருக்கு என்ன தேவையோ அனைத்துமே கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேங்க. யாரெல்லாம் குழந்தை வரத்திற்காக தவம் இருக்கீங்களோ, அரசு வேலைக்காக தவம் இருக்கீங்களோ, திருமணம் ஆகலைங்க வயசாயிடுச்சுங்க அப்படின்னு இருக்கீங்களோ, அரசு வேலைக்காக திருமணத்தை விட்டேன், இப்போ வேலை இருக்குது திருமணம் இல்லை அப்படின்னு இருக்கவங்களும், வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குங்க, ஏதாவது ஒரு மாற்றம் நடக்காதா, என் கணவருக்கு இந்த கெட்ட பழக்கம் இருக்குங்க, அதுலேருந்து அவர் விடுபட மாட்டாரா, என் வாழ்க்கை சந்தோஷமாக ஆயிடாதா, இப்படி என்னென்ன பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்கோ, குழந்தை நல்லா படிக்கணும், உங்களுடைய குழந்தையானது நல்லா படிக்கணும், முன்னேறணும், உங்கள் பசங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கணும், அதே மாதிரி உங்கள் பசங்களுக்கு யாரெல்லாம் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ, டீச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ, இப்படி என்னென்ன ஆசைகள் இருக்கோ, உங்களுடைய ஆசையாக அது என்ன இருக்கோ அது எல்லாமே நிறைவேறணும்.
உங்க எல்லாருக்காகவுமே வேண்டிக்கிட்டேன்.
அப்படின்னு நான் கண்டிப்பாக வேண்டிக்கிட்டேன். எனக்கு சாதாரணமாகவே ஒரு மனிதனுக்கு முக்கியம்னு நான் நினைக்கிற விஷயம் கண்டிப்பாக திருமணம் முக்கியம். திருமணமானவர்களுக்கு குழந்தை, அவங்க வாழ்க்கையில் செட்டில் ஆகணும். அதற்கு ஒரு அரசு வேலையோ ஒரு நல்ல வேலையோ, வாழ்க்கையின் தரம் உயரணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு பிணியும் இல்லாமல் அவங்க வாழணும் அப்படிங்கிறது. இந்த தேவைகள் உள்ளவங்கள் அனைவருக்குமே அடுத்த மாசி மாதத்திற்குள் எல்லா தேவையும் நிறைவேறும். ருண ரோக சத்ரு பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் அனைவருமே சந்தோஷமாக வாழ்வீங்க. இந்த பதிவை முழுசாக பார்த்த உங்கள் அனைவருக்குமே நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம்.